அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெளியூர்களிலிருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் வருகை தருகின்றனர். இவ்வாறு வருகை தரும் பக்தர்கள் படிப்பாதை, யானை பாதை, மின் இழுவை ரயில், ரோப் கார் சேவை வழியாக மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த கோவிலின் அடிவாரம் முதல் பல பகுதிகளில் சுவாமி பிரசாதமான பஞ்சாமிர்தம் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை பதினொன்று கோடிக்கு பஞ்சாமிர்தம் விற்பனையான நிலையில், இந்த ஆண்டு அதே காலகட்டத்தில் பதினைந்து கோடிக்கும் அதிகமாக பஞ்சாமிர்தம் விற்பனையாகி உள்ளதாகவும், இது கடந்த ஆண்டு விட சுமார் நான்கு கோடி ரூபாய் அதிகம் என பழனி முருகன் கோவில் தேவஸ்தானம் கூறியுள்ளது. முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்த பல நோய்களை தீர்க்கும் வல்லமை கொண்டது என பக்தர்கள் நம்புகின்றனர். பல இடங்களில் பஞ்சாமிர்தம் பிரசாதமாக வழங்கப்பட்டாலும் பழனி பஞ்சாமிர்தம் தனி ருசி கொண்டது. நாட்டு சர்க்கரை, மலை வாழைப்பழம், பசு நெய், தேன், ஏலக்காய் ஆகிய ஐந்து இயற்கையான பொருட்களைக் கொண்டு இந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்படுகிறது. மேலும் கற்கண்டு, பேரீச்சை, உலர் திராட்சை ஆகியவை கூடுதல் சுவைக்காக சேர்க்கப்படுகிறது.
இந்த பஞ்சாமிர்தத்தில் ஒரு சொட்டு நீர் கூட கலக்காமல் சுத்தமான நெய் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது முழுக்க முழுக்க இயந்திரங்கள் மூலமே பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் பழனி முருகன் கோவில் பஞ்சாமிர்தத்திற்கு புவிசார் குறியீடு கிடைத்திருக்கிறது. வழக்கம் போல் இந்த வருடமும் நடப்பு கார்த்திகை மாதத்தில் தினந்தோறும் லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்களும் மற்றும் இதர பக்தர்களும் பழனியாண்டவரை தரிசனம் செய்ய வந்து கொண்டிருக்கின்றனர். அனைத்து பக்தர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் திருக்கோவிலிருந்து பஞ்சாமிர்தம் தயார் செய்யப்பட்டு பிரசாதமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பக்தர்களின் வசதிக்காக மலைக்கோவிலில் மட்டும் நான்கு பஞ்சாமிர்த விற்பனை நிலையங்களும் அடிவாரப் பகுதியில் மங்கம்மா மண்டபம், அடிவார தகவல் மையம், பூங்கா ரோடு, சுற்றுலா பேருந்து நிலையம், ரோப்கார் வின் நிலையம், நகராட்சி பேருந்து நிலையம், திருஆவினன்குடி திருக்கோவில் வளாகம் ஆகிய ஒன்பது இடங்களிலும் ஆக மொத்தம் பதிமூன்று பஞ்சாமிர்த விற்பனை நிலையங்கள் நடத்தப்பட்டு பற்றாக்குறை ஏதும் இல்லாதவாறு பக்தர்களின் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. கடந்த பசலி ஆயிரத்து நாநூற்று முப்பத்தி மூன்று வருடத்தில் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று தேதி முடிய மொத்தம் பதினோரு கோடியே நாற்பது ஒன்பது லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பது கோடிக்கு பஞ்சாமிர்தம் விற்பனையாகிய நிலையில் நடப்பு பசலி ஆயிரத்து நாநூற்று முப்பத்தி நான்கு வருடத்தில் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முடிய மொத்தம் பதினைந்து கோடியே எண்பத்து ஆறு லட்சத்து பத்தொன்பது ஆயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடிக்கு பஞ்சாமிர்தம் விற்பனையாகி உள்ளது.